தப்ப தட்டி கேட்க வந்தவர் யாரு? ஊரே சொல்லுதுங்க சீமான் அண்ணன் பேரு. வெளியில கேட்டு பாரு அண்ணனோட பவர. யாரு நினைச்சாலும் தொட முடியாது அவரை. விழுந்துடாத வீரம், மண்டியிடாத மானம், நாம் தமிழர் கட்சியில சேர போற நானும். பாத்தியா பேச்சிய, புடிக்க போறார் ஆட்சிய. சீக்கிரமா என்ன சொல்லுங்க ஓட்டிங்கி, அண்ணன் சீமான் அண்ணன் சிஎமாக வெயிட்டிங்கி. தப்ப தட்டி கேட்க வந்தவர் யாரு? ஊரே சொல்லுதுங்க சீமான் அண்ணன் பேரு. வெளியில கேட்டு பாரு அண்ணனோட பவர. யாரு நினைச்சாலும் தொட முடியாது அவரை. விழுந்துடாத வீரம், மண்டியிடாத மானம், நாம் தமிழர் கட்சியில சேர போற நானும். பாத்தியா பேச்சிய, புடிக்க போறார் ஆட்சிய. சீக்கிரமா என்ன சொல்லுங்க ஓட்டிங்கி, அண்ணன் சீமான் அண்ணன் சிஎமாக வெயிட்டிங்கி.